Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் தீரஜ் ரெட்டி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அதாவது பெண்களுக்கான ஹார்ட் அட்டாக் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு பீரியடில் பெண்களுக்கு அது வராது, மெட்டபாலிக் ரீசன் படி அது வந்து வராது அப்படின்னு நம்ம யோசித்தோம். கொஞ்ச நாள் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சு. அப்புறம் இல்லை இப்போ வந்து அந்த ஹேபிச்சுவல் மாறிடுச்சு, ஸ்மோக் பண்ணுறாங்க, மற்ற வகைகளில் இருக்கிறதுனால அது வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சமீபத்தில் கேள்விப்படுற விஷயங்கள், கிராமத்தில் நடுத்தர நகரங்களில் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க நல்லா இருந்தாங்க. அம்மா நேற்று கூட அங்கே போய்ட்டு வந்தாங்க, எல்லா இடத்துக்கும் போய்ட்டு வந்தாங்க, பைக்கில் போய்ட்டு வந்தாங்க ஆஃபீஸ்க்கு, ஆனால் இறந்து போயிட்டாங்க, ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இதில் ஒரு கேள்வி எல்லாருக்கும் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் சடனாக வரும் அப்படிங்கிறதுனால திடீர்னு நடக்கிற இறப்பு அப்படிங்கிறது எல்லாமே ஹார்ட் அட்டாக்னு வகைப்படுத்தப்படுதான். இதுதான் கேள்வி, மெயினான முக்கியமான ஒரு கேள்வி. முதல்ல இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் டாக்டர்.
முன்னாடி வந்துட்டு ரிப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப், அதாவது மெனோபாஸ் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் women are protected from heart attack, cardiac problems அப்படின்றது வந்து is a known fact. அது இருந்துச்சு. இப்போது it is equalised now. மென்னுக்கு இருக்கிற அதே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் விமெனுக்கும், high BP, high sugar, high cholesterol, increased incidence of smoking இப்போது சமீப காலத்தில். These are the stress factors and hormonal. Now விமெனுக்கும் அதே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், மென்னுக்கும் அதே risk. Previously it was thought that reproductive age குரூப்பில் they are protected, but அது உண்மை கிடையாது. Even because these risk factors was கம்மியாக இருந்ததுனால அது கம்மியாக தெரிஞ்சிச்சு. இப்போது அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஏறுனதுனால ஜென்ரலைஸ்டாக the incidence is the same. இப்போ பிரச்சனை எங்கன்னா, விமென் சைடில் they don't accept it, neither they come to the hospital to check it. That is the first flaw in the system. பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். Usually they are very late, they never come early to the hospital. Men வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாவே, எனக்கு ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னு they come to the hospital. The reason why they fall, அந்த சடனாக கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து because by the time they reach the hospital it's late.
Negligence, அதாவது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறது, that is wrong. So chest pain வந்துச்சு அப்படின்னா we need to address it like how, okay, எனக்கு செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, நான் பையனுக்கோ புருஷனுக்கோ இல்லை எனக்கு யாரும் இல்லை அப்படின்னோடனே என்னோட கேர் டேக்கரோ இல்லை ambulance, something, you need to take that initiative and come to the hospital. எதுக்கு சொல்கிறேன்னா, the earlier you come to the hospital, they do very well.
Heart அட்டாக்கான symptoms, அறிகுறிகள்னு சொல்லுவோம்ல, இப்போ இரண்டு பேர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஹார்ட் அட்டாக்குக்கான அறிகுறிகள்ங்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கா, இல்லை பெண்களுக்கு வேறு மாதிரி இருக்கா?
நம்ம சொல்கிறது தான் அது. எப்படின்னா, எனக்கு செஸ்ட் பெயின் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு செஸ்ட் பெயினே இருக்காது. வெதர் it's ஆண்களோ பெண்கள், சுகர் இருக்கிறவங்க அது ஒரு 7 to 10 years after சுகருக்கு வந்து நரம்புங்கள்லாம் வந்து ஸோ அந்த பிளட் சப்ளை இல்லாதனால அவங்களுக்கு வந்து அந்த சென்சேஷன் இருக்காது.
பலமிழந்துரும்.
எனக்கு ஏதோ அழுத்துற மாதிரி இருக்குது, யாரோ உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சு பாரமாக இருக்குது. விமன் சைடில் these are the complaints. நெஞ்சு வலின்னு பேசவே மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு பாரமாக இருக்குது, யாரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது, அழுத்தி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ அது செஸ்ட் பெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வைத்தியம் பார்க்கணும். வைத்தியம்னா என்ன? Go get an ECG done, echo done and blood test, trop T அப்படின்ற ஒரு பிளட் டெஸ்ட். அது பண்ணிட்டாவே we know that it is a heart attack or not. இவங்களோட ஃபியர் வந்து ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும் அப்படின்றது. You see, and it is not very expensive also. இந்த மூணு டெஸ்ட் பண்ணுறதுக்கு it's not very expensive.
Comorbidities இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு அது எந்த வகையில் திசை திரும்பி ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போக அவங்க எங்கே கவனமாக இருக்கணும்?
Comorbidities வந்து விமென்க்கு வந்து ப்ரெக்னென்சி டைம்லேயே ஆரம்பிக்கும். So now we have to go majority of the விமென்க்கு முன்னாடி வந்து பிபி இன் ப்ரெக்னென்சி ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லுவாங்க. It was first understood saying that இது செகண்டரி டு பிளாசென்டானால வர்ற ஒரு பிரச்சனை அப்படின்னு, அது போயிடும் அப்படின்னு.
போயிடும் அது முடிஞ்ச உடனேன்னு சொல்லுவோம்.
ஆனால் இப்போது it is clear that it is secondary to cardiac. So second ட்ரைமெஸ்டரில் எனக்கு வந்து பிபி வந்துச்சு, செகண்ட் ட்ரைமெஸ்டரில் தேர்ட் ட்ரைமெஸ்டரில் எனக்கு வந்து சுகர் வந்துச்சு, ப்ரெக்னென்சி முடிஞ்சோடனே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அது கிடையாது. பிபி வந்துச்சுன்னா it is secondary to cardiac, sugar வந்துச்சுன்னா it is secondary to pregnancy, but it will continue. So when you have a disease, all these are non-communicable diseases where lifestyle modification will change and alter the disease pattern. Now, a person who is having BP, sugar for 7 to 10 years or 10 to 20 years அப்படின்னா, 10 to 20 years, it is inside. It is a small kind of fire which is inside you, which is burning and causing damage. And by taking medications, only medications. So the balance is between whether you are doing exercise, diet control and medication.
Now, there is nothing called only medication. Is like you have to do exercise. Walking is very, very important. Diet control is very, very important. There are people who say like, எனக்கு அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு ஒரு குலாப் ஜாம் எடுத்து வாயில போட்டுக்கிட்டு 2 யூனிட் இன்சுலின் அதிகமாக குத்திப்பாங்க. That's not what they are only treating the numbers. அதாவது எனக்கு சுகர் நார்மலாக இருக்கணும் அப்படின்னு, that is not what we want. It's like how long you have a consistent BP, consistent heart without stepping up your medication. That is the key. So women வந்து when we go to the OPs and all, like இந்த லாஸ்ட் டைம் இந்த டோஸ் கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, இந்த டோஸ் கூட்டியிருக்காங்க. So it's like without their knowledge over a period of time it increases. So once the reproductive age is over, after menopause, all the protective hormonal effects are gone.
Elements.
So these will take over. And after menopause only they present. So 50, 55 ஒன்று எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னா, even better you have to get it evaluated.
அப்போ இந்த பெண்களுக்கான ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது மெனோபாஸ் ஆனவங்களுக்கு அதிகமாக வரும்னு எடுத்துக்கலாமா?
டெஃபினட்டாக.
Okay, risk more.
It is It is like முன்னாடி ப்ரொடெக்டிவாக இருந்தது, இப்போ ப்ரொடெக்ஷன் இல்லை அப்படின்றது. ஸோ அதான் சொன்னேனே, இப்போ முன்னாடி வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம் வர வேண்டிய பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். இப்போ டியூரிங் the reproductive ஏஜே வருது. ஏன்னா because of stress factors, so many factors are there with them. Rural சைடில் tobacco chewing, which is like அது தெரியவே தெரியாது, யாரும் பேசக்கூட மாட்டாங்க அதை பற்றி. அது ஆனால் but they will be on this thing. Then not controlling your cholesterol levels, no exercise, not, and most over for all these factors, sleep is very very important. நம்ம செட்டப்பில் பார்த்தீங்கன்னா விமன் are வந்து people who sleep last in நம்ம வீட்டிலேயே and wake up first. So they are always compromised on the sleep because they are the family makers இல்லை. So like we should see to that they are getting their enough sleep also. அதனால தான் நீங்கள் வந்து as they grow older, old ஆயிடுச்சுன்னு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றது கிடையாது. It's like because of all these problems you getting heart attack.
ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் நமக்கு ஒரு கேள்வி எழுந்தது. இன்றைக்கி காலையில் தான் ஃபுல்லாக நான் இசிஜிலேருந்து எக்கோலேருந்து எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஹார்ட் அட்டாக்கு இன்னும் எவ்வளோ காலத்துக்கு வராதுன்னு கேரண்டி சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ டாக்டர் சொன்னாங்க, அந்த மாதிரி எந்த கேரண்டி யாரும் கொடுக்க முடியாது.
கொடுக்கக்கூடாது.
ஆமாம். பட் சமீபத்தில் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது நாங்கள் சொல்கிற சில டெஸ்ட் இது எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது அல்லது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அனலைஸ் அப்படிங்கிறது பெண்களுக்கு பண்ணும் பொழுது ஹார்ட் அட்டாக்கை தவிர்க்கிறதுக்கான தடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் மோராக இருக்குப்பான்னு எடுத்துக்கலாமா?
டெஃபினெட்லி. முன்னாடி வந்துட்டு there is nothing called ரத்த குழாய்க்குள்ளே ஆன்ஜியோ பண்ணுறோம்ல, ரத்த குழாய்க்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றது வந்து வெறும் ஆன்ஜியோவில் தான் மட்டும்தான் தெரியணும்.
மட்டும்தான்.
Angio also is a test where you get into the hospital, You get an injection here and அதுக்குள்ளே டை கொடுத்துட்டு செக் பண்ணுவாங்க. முன்னாடி வந்து இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அண்டு சிட்டிக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு 4 இடத்துல தான் இருந்துச்சு 10 வருஷம் முன்னாடி. இப்போ சிட்டியில் மட்டும் 40 இடத்துல இருக்குது. நான் சொல்கிறது சென்னைக்கு மட்டும். ஸோ ஆன்ஜியோ பண்ணுற இடங்கள், பட் அதனால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் ஆன்ஜியோ பண்ணிக்கணுன்றது சொல்ல வரல. Angio only when you know that ECGயில் change இருக்குது, எக்கோவில் சேஞ்ச் இருக்குது, பிளட் டெஸ்ட் ட்ராப் பாசிட்டிவாக இருக்குன்னா ஆன்ஜியோ கண்டிப்பாக பண்ணணும். ப்ரிவென்டிவ் கார்டியாலஜியில் there something called CT coronary angio. CT coronary angio is a 10-minute procedure. So இந்த CT coronary angio is just you put a venflon போடுவாங்கல்ல, இந்த ஐவி லைன் போட்டுட்டு சிடி மிஷினில் you'll be there for like 3 minutes. It scans your heart and the images will tell you if there is calcium scoring around the blood vessel.
But இதில் டை இன்ஜெக்ட் பண்ண மாட்டோம்.
இதுலேயும் டை இன்ஜெக்ட் பண்ணுவோம். Dyes are different, but I am not going into the technical aspect. But இதில் வந்து அதில்
நான் ஏன் குறுக்கிட்டு மன்னிக்கிறேன் டாக்டர், நான் ஏன் அதை கேட்டேன்னா, இந்த டை இன்ஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கிட்னியை பாதிக்குங்கிறது பரவலாக வெளியில் தெரிய ஆரம்பிச்சது.
யா
ஸோ அது இல்லாத ஒரு மெத்தடை சூஸ் பண்ணுறாங்க எல்லாரும்.
கரெக்ட்.
அதனால தான் அதை ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கேட்டேன், இந்த மெத்தடில் அது இருக்கான்னு.
இப்போ அதுக்கு ஒரே க்ரூட் பதில், rude or crude whatever you think is, உயிர் இருந்தால் தான் கிட்னியை காப்பாற்றணும். உயிரே போகிறப்ப கிட்னியை, நல்ல கிட்னியை புதைக்கிறதுல என்ன லாஜிக்கு? ஸோ அதனால் கிட்னி ப்ராப்ளம்ஸ் வரும், அதுக்கு ஹைட்ரேஷன் பண்ணால் போயிடும். அந்த டை வந்து நெக்ஸ்ட் 24 to 48 ஹவர்ஸில் யூரினில் வந்துடும். So all you have to do is go and drink water. அதுக்காக கிட்னி டேமேஜ்
ஸோ அந்த சிடி கொரோனா ஆஞ்சியோங்கிறது வந்து டையோட இன்ஜெக்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க.
டை தான்.
சரி, Okay
But that gives you clarity. அதாவது எதுக்கு நம்ம இந்த டெஸ்ட் பண்ணுறோன்னா, நான் இந்த வருஷம் ஆன்ஜியோ பண்ணிட்டேன். Angio is a invasive procedure. உள்ள ஒரு கைடு ஒயர் போகும், ஹார்ட்டுக்கு போயிட்டு ஹார்ட்டில் டை கொடுப்பாங்க அந்த ரத்த காலத்தை எடுத்து. ஆனால் சிடியில் வந்து எதுவுமே உள்ளே எதுவுமே போகாது, வெறும் டை மட்டும் தான் போகும். So it is less invasive when compared to both. அதில் கைடு ஒயர் போகும், இதில் ஒன்லி டை போகும். நம்ம இது அந்த ப்ரொடெக்ஷனுக்காக தான் இந்த சிடி கொரோனரி ஆன்ஜியோவில் வந்து கால்சியம் ஸ்கோர் அண்ட் பிளாக்ஸ் இருக்கான்னு தெரியும். ஒன்ஸ் டுடே ஓகே, நான் இன்றைக்கி பண்ணேன், whether it is a male or female, எனக்கு கால்சியம் ஸ்கோர் 0 இருக்குது, எதுவும் பிளாக்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா, I can tell you next 5 years you will not have a heart attack. So you come back after 5 years, will check your heart.
Okay.
So இந்த கிளாரிட்டியை இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ப்ரிசைஸாக பதில் சொல்ல முடியுது அப்படின்னா, if this is there. Okay, நான் இது செகண்ட் சினாரியோ, கால்சியம் ஸ்கோர் வந்து ஒரு 300 to 400 இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, சுகர் இருக்குது, very stressful pattern, I don't sleep and I have விமனில் வந்து ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, all these are there.
I will not take medications அப்படின்னு ஒன்று. Now this calcium score will be is a indicator. Now 300 இருந்தது வந்து ஒரு we'll ask you to and echo function, but எதுவும் கிரிட்டிக்கல் பிளாக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா heart okay, everything is fine ஒன்று. Then we will ask to come after every year for a follow up. எக்கோவில் வந்து லாஸ்ட் ஃபங்க்ஷன், லாஸ்ட் ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கும் இப்போ இருக்கிற ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கும் கம்பேர் பண்ணால் எதனா சேஞ்சஸ் இருக்கான்னு பார்ப்போம். அதில் சேஞ்ச் இருக்குன்னா then we will decide whether you have to get a repeat CT. நீங்கள் கேட்டதுக்கு ப்ரிசைஸாக ஜீரோ கால்சியம் ஸ்கோர் நத்திங்னா you don't have to worry. 5 years don't even come go to the hospital for a cardiac cause, but treat the body as a complete thing. மற்ற பிரச்சனைகள் இருந்தால் அதையும் பார்க்கணும்.
டாக்டர் சொன்ன எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், சாப்பாடு கரெக்டாக வச்சுக்கிறேன், நடக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், ஆனால் வெயிட் எனக்கு எக்கச்சக்கமாக போட்டிருக்கு. இந்த கவலை எங்கே கொண்டு போய் லீட் பண்ணுதுன்னா, இப்படி வெயிட் போட்டுச்சுன்னா எனக்கு அது ஹார்ட் அட்டாக்ல கொண்டு போய் விடுமோ அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். ஸோ இந்த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் அல்லது ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ்னு ஒன்று வருது இல்லையா ஒரு ஏஜில், அது எந்த விதத்துலையாவது ஹார்ட் அட்டாக்கை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
Hormonal imbalance can cause effects, that is இந்த what hormonal imbalance can causeனா BP சீக்கிரமாக நான் 40 வயசுக்கு மேலே வர வேண்டிய ஒரு பிரச்சனை ஹார்மோனல் இம்பேலன்ஸில் 32க்கே வந்துச்சு. It will accelerate all these problems. Hormonal imbalance மட்டும்னால தான் நான் வந்து வெயிட் போடுறேன்றது கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக you are what you eat. ஒரு மனிதர் ஆர் ஒரு பெண் குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் அவங்க சாப்பிட்றதுனால தான். There is nothing like நான் சாப்பிடவே இல்லை, நான் குண்டாயிட்டேன் அப்படின்னு. That is wrong. If somebody is fat, it is because of what they eat, full stop. அது வெரி வெரி கிளியர் அதில். Now okay, நான் வெயிட் போட்டுட்டேன், how do I get back to normal? Okay, exercise, diet, sleep. If you do these three systematically, automatically your body will come to your control and you will get back to your old shape. அது வந்து நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக, அது நான் ஸ்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்னு நீங்கள் தான் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக ஏற்றிக்கிறோம் தவிர, it's your duty to how do I reverse it back அப்படின்றது. அந்த ப்ராசஸ் வந்து why can't everybody think that weight is an indicator as ageing is going on? எனக்கு தெரியாமல் வெயிட் போட்டுட்டேன். பட் இதே மாதிரி நீங்கள் போய் சொன்னீங்கன்னா, ஓகே, நாளைலேருந்து நம்ம வந்து வெயிட் கம்மி பண்ணணும், புது ஷூ, புது ட்ராக்ஸ், புது டிஷர்ட்லாம் வாங்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஒரு 3 நாள் பண்ணுறோம், விட்டுறோம். அதாவது 10 வருஷம் போட்ட வெயிட்டு 3 மாதத்தில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறோம். That's wrong. So ஆவரேஜாக 2 to 3 kgs per month target. One இயரில் how many kgs can we reduce? 10 kgs, 20 kgs, that is enough to stay healthy. If okay, நான் வந்து 35 year old Girl or 35-year-old woman, திடீர்னு வெயிட் போ, குழந்தைங்கெல்லாம் முடிஞ்சிச்சு, வெயிட் போட்டிருக்கேன், நான் இப்போது I want get back to normal அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா, 1 year program, 2 to 3 kgs. அப்போ தான் 35ல எனக்கு பிபி வந்திருக்கு, சுகர் வந்திருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்குது, ஸ்லீப் பேட்டர்ன் டிஸ்டர்பாக இருக்குது, சைக்கிள்ஸ் அதிகமாக போயிட்டுருக்கு, எனக்கு ஹார்மோன் சைக்கிள்ஸ் அதிகமாக போகுதுன்னா ப்ளீடிங் அதிகமாக இருக்குது, ஆர் மிஸ் ஆகுது, it's again secondary to hormone. Once you do all this, all அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக வந்து they will get back to normal and all these diseases will disappear.
ஒரு கொலஸ்ட்ரால் டெபாசிட், கால்சியம் டெபாசிட்னு பார்க்கும் பொழுது நம்ம கேள்விப்படுற நிறைய கேசஸில் ஓப்பன் ஹார்ட்டுக்கு போகிறதா இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி டெபாசிட்ஸ் அப்படிங்கிறது மேலே விட ஃபீமேலுக்கு நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க. I don't know how far it is correct, எனக்கு தெரியல. ஒருவேளை அது சரி, அந்த விகிதாச்சாரம், இந்த பர்சன்டேஜ் கரெக்ட் அப்படின்னா ஏன் ஃபீமேலுக்கு இந்த மாதிரி கால்சியம் கொலஸ்ட்ரால் டெபாசிட் மோராக போகுது doctor?
That's because of the hormonal pattern.
Okay,
See, estrogen is known to protect this thing.
Correct.
And the menopause வர்ற வரைக்கும் that is there. After that is gone, the see, நல்லது எடுத்துட்டோம் ஆட்டோமேட்டிக்காக the other things will go. இல்ல? The protective factor is gone, so it is very aggressive.
பிரசவமாகிற நேரம் அல்லது வந்து இந்த குழந்தை, ஒரு குழந்தை இரண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வரக்கூடிய சில பிரச்சனையை சொன்னீங்க. டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இது டெம்பரவரி தான் நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. டெம்பரவரி இல்லைன்னு மருத்துவம் சொல்லுது, கரெக்டுங்களா? அது இல்லை, சில பேருக்கு தான் அது டெம்பரவரி, சில பேருக்கு அது வந்து சரியாக போகாது, நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் உள்ள கன்ஃபியூஷனை நம்ம வந்து எவ்வளவு நாளில் உறுதி செய்ய முடியும்? ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன், ஏங்க இல்லை இல்லை எனக்கு ஏற்கனவே தெரியும், எங்கள் சொந்தக்காரங்களுக்கு இது மாதிரி தான் வந்துச்சு, அப்புறம் பிரசவமாகி கொஞ்ச நாளில் சரியாக போயிடுச்சு அப்படிங்கிறத நான் நம்புறதா? ஏன்னா இதுக்கப்புறம் அது தொடர்ந்து ஹார்ட் மாதிரியான விஷயங்களுக்கு போகுங்கிறதுனால இந்த பேசிக் கேள்வியை கேட்குறேன்.
Pregnancy is the biggest stress for the women's body.
Correct.
அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணாதனால தான் we are getting BP, sugar. If once the pregnancy goes off, it should go off technically. But during that time, we are getting used to a lifestyle and we are continuing the lifestyle. How many of us have gone to the level where I will go back to my old lifestyle, which they cannot do, because குழந்தை இருக்கு, family, Practically it's not possible.
கஷ்டம் practically.
So like அதுதான் I'm like what I'm trying to say is, நீங்கள் மனசு வச்சா அது கண்டிப்பாக it can go back. நீங்கள் விட்டுட்டா it will take over you, which lot of women are taking themselves for granted. That's what in the whole interview, in the episode, if one message is gone clear, go to the hospital early and get yourself treated. If that is enough, if that message goes and reaches, specifically for women. Men, obviously, they like, இப்போ எங்கே இருந்தாலும் okay, எனக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, I go to the hospital அப்படின்னு வர்றவங்க இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து விமனுக்கு வந்து என்ன யாராவது கூட்டு போவாங்களா, என்ன they have to be dependent on somebody. So don't wait for all that, just go get it done. That's all. So it is reversible provided you take off all the factors. Like when you say ப்ரெக்னென்சினால் வந்துச்சு அப்படின்னோடனே, ப்ரெக்னென்சி முடிஞ்சோடனே அது போகணுன்னா go to your doctor. Okay, I have got this problem, what are the things you want me to do to fix this problem? இப்போது 90% of the doctor patient relationship is gone like 2 minutes, 3 minutes spending. Before they was like they were spending, sitting, talking, understanding the lifestyle, what are the things you should do, பேசிட்டு இருந்தாங்க. So there is a minimum time where you spend with the patient. இப்போ அது போயிடுச்சு. ஸோ போகிறோம், ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்க்குறோம், ஓகே பிபி மா லாஸ்ட் டைம் இவ்வளோ இருந்துக்குமா பிபி, இப்போ இவ்வளோ போடணும், மாத்திரை எழுதி கொடுத்து போயிட்டே இருக்காங்க. That's all. So the relationship is where the doctor and the patient, where முன்னாடி வந்துட்டு they used to understand. So after the discussion they used to tell, மா நீங்கள் இது பண்ணுறீங்க, இதை நிறுத்துங்க, இதை பண்ணுறீங்க, இதை நிறுத்துங்க, இதை பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா you will get better அப்படின்னு. So that is gone. So doctor, நான் லாஸ்ட் டைம் வந்து 12.5 mg போட்டுட்டு இருந்தேன் இந்த மருந்து பிபிக்காக, Betaloc 12.5 mg example சொல்கிறேன், பீட்டலாக் 12.5 mg போட்டிருந்தேன். இப்போ இதை வந்து எப்படி டாக்டர் நான் மருந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாக்டர் சொல்லுவார், go exercise, reduce salt. அதுக்காக ரெடியூஸ் சால்ட்னா சில பேர் சால்ட்டே இல்லாமல் சாப்பிட்றாங்க. அது there is no point in eating food without salt at all. We are all used to limited. So reduce your salt intake, eat healthy vegetables, fruits, diet control, drink enough amount of water. 2.5 to 3 liters is required for the body. How many of us are drinking 2.5 to 3 liters of water every day? எல்லாருமே சொல்லுவோம், நான் நல்லா தண்ணி குடிக்கிறேன், தினம் ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு நான் நல்லா குடிச்சேன். Your body requires 2.5 to 3 liters. 100%, 90% of the people are not drinking.
எனக்கு 3 டாக்டர் பார்க்குறேன் டாக்டர், 3 பேரும் கார்டியாக். ஒருத்தர்கிட்ட டாக்டர் நான் ஒரு டாக்டர் சொன்னார், கொரோனா 501 இருக்கு சொன்னார், நான் அதை பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், எனக்கு 5 வருஷம் போக வேண்டிய டாக்டர், I'm happy அப்படின்னு சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணணுமா? இல்லைங்க, உங்களுடைய ஹார்மோனல் இன்பேலன்ஸு மற்றது டெஸ்ட் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் இருக்குது, நீங்கள் அதுக்கெல்லாம் போக வேண்டாம், டேப்லெட் கொடுக்குறேன் அதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறத ஃபாலோ பண்ணணுமா? இல்லை இன்னொரு டாக்டர், ஏங்க அது வருதுன்னு அசஸ் பண்ணி எப்படிங்க இப்போவே மாத்திரை இப்போ நீங்கள் சாப்பிடுவீங்க, அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காதா அப்படின்னு சொல்கிறத ஃபாலோ பண்ணுறேன். இந்த 3 குழப்பம் இருக்குது, இதில் எது சரி?
இதில் என் ஹார்ட்டில் கால்சியம் ஸ்கோர் 0 இருக்குது, எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிம்டமும் இல்லை அப்படின்ட்டாங்கன்னா அவங்களுக்கு மாத்திரையே தேவையில்லை. If they are taking medication, it's a crime.
Correct.
Okay, you don't have to take medication. Okay, எனக்கு வந்து கால்சியம் ஸ்கோர் 0 இருக்குது, சுகர் இருக்குது, பிபி லேசாக இருக்குது அப்படின்னா பிபிக்கும் சுகருக்கும் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்காக மருந்து எடுக்கணும். கால்சியம் ஸ்கோர் 300 ஒரு 500 இருக்குது, BP இருக்குது, சுகர் இருக்குது, then you have to add your cholesterol tablet. So like that, depending on, that's where we doctors come into play.
Management.
That is the true work of a doctor, to titrate the doses and see which disease is at more harmful to you in the present situation. So balancing that is our work.
Heart attack பற்றின மிகப்பெரிய கவலை, பயங்கிறது இன்னும் சில பேருக்கு வார்த்தைகள் இருக்கே தவிர, ஆனால் குணப்படுத்தலாமா இல்லையாங்கிற கேள்விக்குறிக்கு பதில் பார்த்தீங்கன்னா இல்லை, மேக்ஸிமம் குணப்படுத்தலாம், நமக்கு பெருசாக பிரச்சனை வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்துட்டீங்க. அதுக்கெல்லாம் உங்களை மாதிரி மருத்துவர்கள் தான் காரணம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
ரொம்ப ரொம்ப thanks.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.